வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீதையின் விதியை கணித்த வசிஷ்டர் பற்றியும், அடுத்ததாக அசோக மரத்திற்கு சீதை கொடுத்த வரம் பற்றியும் பார்க்க போகிறோம். ராம லட்சுமண சகோதரர்களின் திருமணத்திற்கு முக்கிய காரணமாக விஸ்வாமித்திர மகரிஷி இருந்தாலும், முதலில் சீதையை ராமர் மணம் செய்வதற்கு வசிஷ்டர் பெரும் எதிர்ப்பு தெரிவித்தார். இதையடுத்து எதற்காக வசிஷ்டர் மகரிஷி அவ்வாறு செய்தார் என்றும் தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் விஸ்வாமித்திரர் தன்னுடைய தவ வலிமையை இழந்தபோது இழந்த சக்தியை மீண்டும் பெறுவதற்காக அவர் தவம் இருந்தார். அப்பொழுது அவரது தவத்திற்கு தாடகை போன்ற பல்வேறு அசுரர்கள் இடையூறு விளைவித்து வந்தனர். அதனால் தவத்திற்கு இடையூறு ஏற்படாமல் காப்பதற்காக தாடகையை வதம் செய்ய வேண்டி தசரதரின் புதல்வரான ராமரை அழைக்கச் சென்றார். அங்கு ராமனுடன் எப்போதும் ஒன்றாகவே இருந்த லட்சுமணனும் தானும் உடன் வருவதாக தெரிவித்தார். இதையடுத்து ராம லட்சுமணர்களை அழைத்து கொண்டு முனிவர்கள் தவம் புரியும் இடத்திற்கு சென்றனர். மேலும் தவத்தின் போது இரவு பகல் பாராமல் பசி தூக்கம் தெரியாமல் இருப்பதற்காக ராமர் லட்சுமணருக்கு அதிபலா என்ற மந்திரத்தை உபதேசம் செய்தார். தசரதனின் குரு வசிஷ்ட மகரிஷியினால் வளர்க்கப்பட்ட ராம லட்சுமணர்களுக்கு குருவாக இருந்து குரு மந்திர உபதேசம் செய்தவர் விஸ்வாமித்திர மகரிஷியே ஆவார். அதன் பின்னர் தாடகையை ராமர் லட்சுமணர் வதம் செய்தனர். அதையடுத்து தனக்கு உதவிய ராமனுக்கு பரிசளிக்க விரும்பி ராமனை அழைத்து கொண்டு விஸ்வாமித்திரர் மிதிலைக்கு சென்றார். மிதிலையில் ஜனகரின் மகள் சீதையின் திருமணத்திற்காக நடைபெற இருந்த சுயம்வர நிகழ்ச்சிக்கு ராமரை அழைத்துச் சென்று ராமனுக்கு சீதையை மணம் செய்து வைக்க வேண்டும் என்பது விஸ்வாமித்திரரின் விருப்பமாகும். இந்த நிலையில் தசரதரின் குருநாதர் வசிஷ்டர் விஸ்வாமித்திர மகரிஷியின் பரம எதிரியாக இருந்தார். மேலும் விஸ்வாமித்திரர் பிரம்ம ரிஷி பட்டம் பெறுவதை விரும்பாதவராகவும் இருந்தார். சீதையின் சுயம்வர நிகழ்ச்சி குறித்து தகவல் அறிந்த வசிஷ்டர் சீதையின் ஜாதகத்தை கணித்தபோது அவரது வாழ்க்கை துயரம் மிகுந்ததாக இருப்பதும் அந்நியன் ஒருவனால் அவர் கவர்ந்து செல்லப்பட இருப்பதையும் அறிந்தார். அதனால் ராமன் சீதை திருமணத்திற்கு முதலில் எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் ராமன் வில்லை வளைத்து சீதையை மணமுடிக்க தயாராக இருப்பதை அறிந்து தசரதனின் துணையுடன் ராமன் திருமணத்தை வசிஷ்டர் நடத்தினார். ராமனின் திருமணத்தை தலைமையேற்று நடத்தித்தர விஸ்வாமித்திரர் விரும்பிய போதும் தன்னுடைய குரு விஸ்வாமித்திரர் தான் திருமணத்தை நடத்தித்தர வேண்டும் என்று ராமர் சபையில் வெளிப்படையாக அறிவிக்காததும் வசிஷ்டருக்கு சாதகமாக அமைந்தது. அதையடுத்து விஸ்வாமித்திரரின் மன வருத்தத்திற்கு ஆளானதால் ராமன் சீதை திருமண வாழ்க்கை பெரும் துன்பமும் துயரமும் நிறைந்ததாகவே அமைந்தது.
ராமன் சீதையை மணமுடிப்பதற்கு தயாரான போது சீதையின் ஜாதகத்தில் வசிஷ்டர் இந்த துயரங்கள் இருப்பதாகவும் கண்டுபிடித்திருந்தார். அடுத்தது அசோக மரத்திற்கு சீதை கொடுத்த வரம் பற்றி பார்க்கலாம். உடலுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய மருதாணி மரத்திற்கு வடமொழியில் அசோகம் என்று பெயர். சோகம் என்றால் துன்பம், அசோகம் என்றால் துன்பமில்லாதது என்றும் அர்த்தம். பொதுவாக மனிதர்கள் துன்பம் துயரம் என எதுவுமின்றி சந்தோஷமாக இருக்கும் பொழுது கூறுகின்ற வாழ்த்துச் சொற்களும் ஆசிர்வதிக்கின்ற சொற்களும் பலிக்கும் என்று கூறப்படுவதும் உண்டு. அதன்படி வயதில் சிறியவர்களை பெரியவர்களும், குழந்தைகளை பெற்றோர்களும், திருமண தம்பதிகளை பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள் என பலரும் வாழ்த்துவதையும், தேர்வு அல்லது போட்டியில் வெற்றி பெற்றவர்களை, விளையாட்டு, தொழில் போன்று ஏதாவது ஒரு துறையில் சாதனை படைத்தவர்களை பலரும் வாழ்த்தி வரம் கொடுப்பதும் உண்டு. இந்த நிலையில் ஒரு மரத்திற்கு அதிசயமாக வாழ்த்து தெரிவித்து வரம் கொடுத்தது உலகிலேயே சீதை மட்டுமே என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து மருதாணி மரம் எனப்படுகின்ற அசோக மரத்திற்கு சீதை என்ன வரம் கொடுத்தார், எதற்காக கொடுத்தார் அப்படின்றதையும் பார்க்கலாம். ராமாயணத்தில் ராமபிரான் தனது மனைவி சீதை மற்றும் தம்பி லட்சுமணனுடன் வனவாசம் செய்து கொண்டிருந்த காலத்தில் சீதையை கவர்ந்து சென்று இலங்கையின் அசோக வனத்தில் ராவணன் சிறை வைத்தான். சீதையை சுற்றிலும் காவலுக்கு தனது அந்தப்புரத்தில் இருக்கும் பெண் அரக்கிகளை நிறுத்தி வைத்து சீதையின் மனதை மாற்றும்படி தெரிவித்தான். மேலும் சீதையின் மனதை மாற்றுவதற்காக மிரட்டும் வகையில் ராவணனை அடிக்கடி அந்த அசோகவனத்திற்கு வந்து சென்றான். அவ்வாறு ராவணன் இலங்கையில் சீதையை சிறை வைத்த அசோகவனத்தில் எண்ணற்ற அசோக மரங்கள் இருந்தன. மிகவும் குளிர்ச்சியாக இருந்த அந்த அசோகவனத்தில் சீதையின் மனது மட்டும் ராமனை பிரிந்த வருத்தத்தால் அனலாய் எரிந்தது. இந்நிலையில் சீதையின் சோகத்தை போக்குவதற்காக சீதை அமர்ந்திருந்த அசோக மரமானது தனது இலைகளையும் மலர்களையும் சீதையின் மேல் பொழிந்து அவளை அமைதிப்படுத்த முயன்றது. மேலும் சீதையின் சோகத்தை தணித்த அந்த அசோக மரம் எப்படியாவது ராமபிரான் வந்து சீதையை மீட்டுச் செல்ல வேண்டும் என்று இறைவனை வேண்டியது. இயற்கையின் படைப்பில் இயற்கையோடு ஒன்றிணைந்த மரங்களின் கோரிக்கையை இயற்கையும் விரைவிலேயே நிறைவேற்றி கொடுத்தது. அதையடுத்து யாரும் கண்டுபிடிக்க முடியாது என்று கடலை தாண்டி ஒழித்து வைத்திருந்த சீதையை அனுமன் தேடி வந்து ராமபிரானின் தூதனாக வந்தது குறித்து சீதைக்கு ஆறுதல் கூறியதும், அதன் பின்னர் ராமபிரான் கடலை தாண்டி வந்து ராவணனை வதம் செய்து சீதையை மீட்டது அனைவருக்கும் தெரிந்தது. அசோகவனத்தின் சிறையிலிருந்து சீதை விடுபட்ட போது அந்த மரங்கள் பிரியாவிடை கொடுத்தன. அப்போது அசோக மரங்களை பார்த்து என்ன வரம் வேண்டும் என சீதை கேட்டாள். அதற்கு அந்த அசோக மரங்கள், தாயே, பத்தினி தெய்வமான உனக்கு வந்த துன்பம் போன்று உலகில் வேறு எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது என்றும் கூறின. அதை கேட்ட சீதாதேவியும், மருதாணி மரங்கள் எனப்படுகின்ற அசோக மரங்களாகிய உங்களை யார் வளர்க்கிறார்களோ, வணங்குகிறார்களோ, கைகளில் மருதாணியை பூசிக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு எந்த துன்பமும் வராது என்று வரமளித்தாள்.
அதனால்தான் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் மருதாணி இலைகளை அரைத்து கைகளில் பூசிக்கொள்கிறார்கள். மருதாணி மரங்களுக்கு சீதாதேவி வரமளித்த தினமே அசோகாஷ்டமி எனப்படும் தினமாகும். பங்குனி மாத அமாவாசையிலிருந்து வளர்பிறை 8வது நாளில் வரும் அஷ்டமி திதிக்கு துன்பத்தை போக்கி இன்பத்தை தரும் சக்தி உள்ளது. அதனால் அன்றைய தினம் அசோகாஷ்டமி என்றழைக்கப்படுகிறது. அசோகாஷ்டமி தினத்தன்று மருதாணி மரங்களை நட்டுவித்து தண்ணீர் ஊற்றி 3 முறை வலம் வர வேண்டும். 7 மருதாணி இலைகளை பறித்து அரைத்து பூசிக்கொள்ள நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நன்றி.